ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம், விமான நிலையம் மற்றும் விமான நிறுவனங்களில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற மோசடி, ஊழல் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்வதற்கு ஜனாதிபதி விசேட விசாரணை குழுவினை நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் எச் எம் காமினி விஜயசிங்க தலைமையில் விசேட விசாரணை குழு செயற்பட உள்ளது. இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான விசாரணைகள் இந்த விசேட குழுவினால் மேற்கொள்ளப்பட உள்ளது.
ශ්‍රී ලංකන් ගුවන් සේවය පිළිබඳ
ஸ்ரீலங்கன் விமான சேவையின் முன்னாள் தலைவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. கடந்த சில தினங்களாக ஷிராந்தி ராஜபக்சவின் கைது தொடர்பில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஒரு பக்கம் விசாரணைகள் இடம்பெறுகின்ற நிலையில் ஜனாதிபதி விசாரணை குழுவை நியமித்து இரு தரப்பிலிருந்தும் விசாரணையை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா?
හොයන්නද පටන් ගන්න හදන්නේ?
ඒකට මම
அமைச்சரே, வெலிகமுன அறிக்கையில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
අනතරවද මේක?
වැලියමුණ වාර්තාවෙන්
வெலிகமுன அறிக்கை ஒரு பகுதியை மாத்திரமே உள்ளடக்கியது. இரண்டாயிரத்து பத்து இருபத்தைந்து வரையிலான காலப்பகுதிக்கான விசாரணைகள் இடம்பெறும். வெலிகமுன அறிக்கையில் அனைத்தும் உள்ளடக்கப்படவில்லை. ஒருவேளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஸ்ரீலங்கன் விமான சேவை மற்றும் விமான நிறுவனம் தொடர்பான சில விடயங்கள் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. விமானங்களை கொள்வனவு செய்தது முதல் நிறுவனங்களுக்கான ஆட்சேர்ப்பு மற்றும் வேறு கொள்வனவுகள் வரையில் இந்த இரண்டு நிறுவனங்களுடனும் தொடர்புடைய அனைத்து நடவடிக்கைகளையும் விசாரிக்கவே இவர்களை நியமித்தோம். இவ்வாறு நட்டமடைந்த நிறுவனங்களை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாது. இதனை விற்பனை செய்ய வேண்டும் என்று கடந்த காலத்தில் ஆட்சி செய்தவர்கள் தெரிவித்திருந்தனர். நாம் அந்த நிலைப்பாட்டில் இல்லை. மக்களின் நிலைப்பாடும் அதுவல்ல. இந்த நிறுவனங்கள் ஏன் நஷ்டத்தை சந்தித்தன என்பது தொடர்பில் நாங்கள் ஆராய்ந்து வருகின்றோம். அதற்கு என்னென்ன தீர்வுகளை பயன்படுத்தலாம் என்பதை பரிந்துரைக்க இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
නිර්දේශ කරන්න තමයි මේ කමිටුව පත් කරලා තිබෙන්නේ.
இதேவேளை நேற்று முன்தினம் இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டத்தை எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் சமர்ப்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
නිෂ්පාදිත ආර්ථිකයක්, නිෂ්පාදන ආර්ථිකයක් සහ සෑම දෙනාම ආර්ථික සංවර්ධනයේ දායක
உற்பத்தி பொருளாதாரம் மற்றும் அனைவருக்கும் பொருளாதார அபிவிருத்தி எனும் துணைப்பொருளில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இரண்டாயிரத்து முப்பது அரசு நிதி கட்டமைப்பு மற்றும் அரசு நிதி பொறிமுறைக்கமைய ஒரு வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கைக்கு அமைய இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படும் என எதிர்பார்க்கின்றோம்.
රාජ්‍ය මූල්‍ය රාමුව සහ රාජ්‍ය මූල්‍ය ක්‍රමෝපාය ප්‍රකාශන සහ ජාතික ප්‍රතිපත්ති පෝෂණ රටක් ලස්සන ජීවිතයක් යන මාතෘකාව අනුගතව දෙදහස් විසිහය වර්ෂය සඳහා අයවැය සකස් කිරීමට අපේක්ෂා කරනවා.
வரவு செலவு திட்ட சட்டமூலம் அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் முன்வைத்து இரண்டாம் வாசிப்பு நவம்பர் மாதம் முதல் வாரத்திலும் வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் நவம்பர் டிசம்பர் மாதங்களிலும் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
විසර්ජන පනත් කෙටුම්පත ඔක්තෝබර් මාසයේ පළමු සතියේ ඉදිරිපත් කරලා එහි දෙවන වර කියවීම නැත්නම් අයවැය කතාව නොවැම්බර් මාසයේ පළමු සතියේ සිදු කිරීමට අපේක්ෂා කරනවා. දෙවන වර කියවීම පැවැත්වීමට අපේක්ෂා කරනවා.